அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. இப்போ அது ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி முன்னாள் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த திரு ஜெகந்தம்பிகா பால் அவர் தலைமையிலான ஜேபிசி கமிட்டிக்கு 15 நாட்கள்ல நாடு முழுவதும் இருக்கின்ற இது மாதிரியான பிரச்சனை குறித்து அவர்களுக்கு பொதுமக்களையோ அல்லது என்ஜிஓஸ் அல்லது சமூக ஆர்வலர் அவர்கள் மூலமாக தகவல் தெரிவிக்க சொல்லி அந்த கமிட்டி ஏற்கனவே அறிவிக்கை கொடுத்திருக்கு. இந்த பிரச்சனை தொடர்பாக முதல் முதல் இங்கு பத்திரம் பதிய மாட்டோம் என்று சப்ரிஜிஸ்டார் ஆபீஸ்ல நோட்டிஃபை பண்ணின அன்னைக்கு நான் இங்க வந்திருந்தேன். அன்னைக்கு டிஆர்ஓ பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டெம்பரரியா அனுமதிக்கிறோம்னு சொல்லி அறிவிச்சாங்க. இங்க மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூருங்கிற ஊர்ல 52 ஏக்கர் 15 வன்னியர் சமுதாய மக்களுக்கு சொந்தமானது. அதுவும் அவர்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா கோர்ட்டு மூலமா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலேயே 1933 நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக அது இந்துக்களுக்கு கொடுக்கப்பட்டது தீர்ப்பின் மூலமாக. ஆனா அத வக்ஃப் போர்டு இது எங்களோட சொத்து அப்படின்னு சொல்லி அந்த 15 குடும்பங்களையும் அங்க இருந்து டிஸ்பிளேஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் அங்க இருக்கின்ற விவசாய மக்கள் எல்லாரையும் கூட்டி அங்க போராட்டம் நடத்தினோம். அதற்கு பிறகு இப்போ அதுவும் ரெஸ்டோர் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம திருச்சி மாவட்டத்துல திருச்செந்துறை, மேக்குடி, கடியாக்குறிச்சி, வெங்கல்குடி, சமயபுரம், அரசங்குடி, தாளக்குடி, காட்டூர், மகிழம்பாடி, வேணுகோபால் நகர், அரியமங்கலம் உட்கடை, திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் இவைகள் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு. இது பிரச்சனை என்னன்னா, நான் அதை ராணிப்பேட்டை கலெக்டரேட்டே சொன்னேன். இப்ப இந்த கலெக்டரேட் என்னதுன்னு சொல்லிடுறேன், என்ன பண்ணுவீங்க?
நியாயமா அதிகார தோரணையில பேசுறதுன்னா வேற மாதிரி பேசலாம். ஆனா நியாயமா பேசுனா என்ன என்ன ஆதாரம் கேட்கணும் இல்லையா? இந்த கோவில் முதலாம் பராந்தக சோழன் காலத்துல கட்டப்பட்டது, காரை கோவிலா கட்டப்பட்டு அதற்கு பிறகு குந்தவை நாச்சியார் அவர்கள் இதை கற்கோவிலாக மாற்றினார்கள். இஸ்லாம் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்த கிராமம் முழுவதும் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானதா இருக்க முடியும்? யார் எழுதி வைக்க முடியும்? ஏன்னா இதுல பின்னாடியே கல்வெட்டுல இந்த மதில் சுவர்ல இருந்து அந்தநல்லூர் கால்வாய் வர ஏன்னா இந்த சுவாமிக்கு சொந்தம், சந்திரசேகர சுவாமிகள், மானியந்திய வள்ளி சமேத சந்திரசேகர சுவாமி சொந்தம்னு இருக்கு. ஆக இந்த மாதிரி இங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுல கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு, கோயம்புத்தூர், வெள்ளூர் இந்த மாதிரி மாவட்டங்கள்ல அதிகமான இடங்கள் எந்த ஆதாரமும் இல்லாமல் வக்ஃபுக்கு சொந்தம் அப்படின்னு wakfbord செக்ரட்டரி கிளைம் பண்றாரு. 1995 Wakfbord amendment act மிக மோசமான ஒரு சட்டமாக நமக்கு தெரியுது. இதெல்லாம் சட்டம் 1995 வந்திருந்தாலும் அவங்க செயல்படுத்தல. இங்க செயல்படுத்த துணிந்தது 22, 2 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. 22 ஆகஸ்ட்ல நான் இங்க வந்திருந்தேன். இது மாதிரியா மத்திய பிரதேசில ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நிர்வாகம் பண்ற ஒரு தொல்பொருள் கட்டடம், அதை வக்கு போர்டு தன்னுதுன்னு கிளைம் பண்ணியிருக்காங்க. இப்ப அந்த ஹைகோர்ட்டு மிகப்பெரிய கண்டனத்தோட அதை நல்லிஃபை பண்ணி, அதோடு இல்லாம பீகார்ல இதே மாதிரி திருச்செந்துறை போலவே ஒரு முழு கிராமமும் வக்கு போர்டுக்கு சொந்தம்னு. ஆனா அங்க குடியிருக்கிற ஒரு ஒருவர்கிட்டையும் பட்டா இருக்கு, அவங்க எப்படி இன்ஹெரிட் பண்ணாங்க, ஹெரிடிட்டரி சீக்வன்ஸ் கரெக்டா இருக்கு. ஆக நாடு முழுவதும் இதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஊழலே நடந்திருக்கு, அக்கிரமம் நடந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டே 1995 இந்த சட்டம் வரும்பொழுது வக்கு போர்டுக்கு சொந்தமா 4 லட்சம் ஏக்கர் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? 9,40,000 ஏக்கர். இது டிஃபென்ஸ் ரயில்வேஸுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய லேண்ட் ஓனர் வக்கு போர்டு. அதுவும் இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு பிறகு மோர் தேன் டபுள்டு, 4 lakh acres இருந்தது 9,40,000 ஏக்கர்ஸ் ஆயிருக்கு. இது எல்லாமே எந்த ஆதாரமும் இல்லாமல் எப்படி பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோவிலை wakfboard தனக்கு சொந்தம் அப்படின்னு அதர்மமாக கிளைம் பண்ணுதோ. இப்ப வந்து திடீர்னு ஆயுதத்தை கீழே போட்டாங்க. இந்த நம்ம இங்க வந்தப்ப ஆமா எங்களுக்கு தான் கோவில் அங்க இருக்கலாம், ஆனா கோவில் சுத்தி இருக்க நிலமெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்கு? கோவில் இருக்கலாமா, ஆனா கோவில் சுத்தி இருக்க நிலமெல்லாம் வக்கு போர்டோட தான். அதாவது ஒரு இந்திய குடியரசுக்குள்ள ஒரு இஸ்லாமிய குடியரசா? ஏன்னா அந்த சட்டத்துல என்ன சொல்லி இருக்கு, இதற்கு எதிராக யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா அவங்க எங்க அப்பீல் பண்ண முடியும்னா வக்கு கோர்ட்டுல. It cannot be challenge in any civil court. நீங்க அதை சொன்ன உடனே இந்த ஆவலாதி என்ன பண்றாங்க, யூபி wakfboard தாஜ்மஹால் எங்களோட வந்து கிளைம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தாஜ்மஹாலுடைய நிர்வாக குழு ட்ரஸ்டி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்டு தாஜ்மஹாலை யாரும் கிளைம் பண்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ரெண்டாவது, எங்களோட பர்வியூக்கு வெளியில எந்த இதுவும் இருக்க முடியாது. எந்த சட்டமா இருந்தாலும் it is subjected to the scrutiny of Supreme Court அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனால் அந்த ஒரு இதுல தீர்ப்பு வந்தது, ஹோல் ஆக்ட் should be ரிவ்யூடுங்கிற இதுக்கு ஒருவர் திரு உபாத்தியாயாங்கிற வழக்கறிஞர் வழக்கு தொடுத்திருந்தார். ஆனா அது தீர்ப்பு இன்னும் வரலைங்கிறதுனால அரசாங்கம் இந்த அமெண்ட்மெண்ட் கலெக்டர்னு சொல்லி இருக்கிறது காரணம் என்ன? பொதுவா நிலத்துக்கு உடைமையாளர் யாரு? கலெக்டர் தான். கவர்மெண்ட் லேண்ட் இருக்கு, கலெக்டர், சப் கலெக்டர் அவங்க தான். அதனால இவங்களோட கிளைமை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணக்கூடிய அதிகாரம் படைத்தது கலெக்டர் அப்படின்னு சொன்ன உடனே ஆஹா முஸ்லீம் இல்லாத ஒருத்தர் அதை எப்படி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவார்? அது என்ன வக்தி கிளைம் பண்ணினா அது வந்து இஸ்லாமிக் ரிப்பப்ளிக்கா? அதை யாரும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண முடியாதா? வேற கொஸ்டின் வருது. அதே போல இந்த சட்டத்தை பொறுத்தவரை வந்து முஸ்லீம் அல்லாதவர் எப்படி வக்கில் இருக்க முடியும்? நீங்க தான் உணர்ந்தீங்க. இதை காங்கிரஸ் கட்சியோ திமுகவோ கேட்கக்கூடாது. ஏன்னா இவர்கள் உண்மையை பேசுவதில்லை என்று சத்தியம் பண்ணி பிறப்பெடுத்தவர்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள், திமுக, விசிக எல்லாமே. காரணம் என்ன, 2013 வக்ஃப் ஆக்டை வந்து அமெண்ட் பண்ணும் பொழுது even non Muslims can create Waqf அப்படின்னு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது யாரு? இந்த சாட்சாத் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அண்ட் கம்பெனி. அப்போ ஒரு நான் முஸ்லிம் வக் உருவாக்கலாம்னா வக் நிர்வாகம் பண்ணலாம் தானே. சோ நான் முஸ்லிம்ஸ உள்ள கொண்டு வந்தது 2013 ஆக்ட். ஆகவே நியாயமான முறையில சரியான அமெண்ட்மெண்ட்ஸோட அந்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கு. அத பல முஸ்லிம் தலைவர்கள் ஆதரிக்கிறாங்க. உங்களுக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன். நான் இங்க வந்துட்டு போகும்போது இங்க இருக்கிற நம்ம திருச்செந்தூர்ல நத்தர்ஷா பள்ளிவாசல் இருக்க டவுன்ல அவங்க எனக்கு பேசினாங்க, ஐயா உங்களோட கோரிக்கைக்கு நாங்க ஆதரவு கொடுக்கிறோம், ஏன்னா எந்த சம்பந்தம் இல்லாம எங்க பள்ளி வாசல அவங்களோடதுன்னு கிளைம் பண்றாங்க. என்ன அதாவது எப்படி இருக்குன்னா, நரிக்கு நாட்டாம கொடுத்தா கிடைக்கு ரெண்டாடாம் அந்த மாதிரி. அதனால இப்ப இன்னைக்கு என்னோட பர்பஸ் ஆஃப் விசிட் என்னன்னா, இந்த பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து அந்த ஜெகதம்பிகா பால் கமிட்டிக்கு எல்லாரும் நாம வழக்கறிஞர் மூலமா பொதுமக்களோ இல்ல என்ஜிஓஸ் இல்ல தன்னார்வலர்கள் இவர்கள் அந்த கமிட்டிக்கு பெட்டிஷன் பண்ணணும் அப்படின்னு நாம அந்த நோட்டிபிகேஷன்ல இருக்கு. அதனால இங்க இருக்கின்ற மக்கள்கிட்ட இதை நீங்க அந்த கமிட்டிக்கு கொடுக்கணும். ரெண்டாவது, உங்க இடத்தை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு யார் சொன்னாலும் அதை உடனடியா நிறுத்த, ஏன்னா அது சட்ட விரோதமானது. மக்களுடைய உரிமையை இங்க இருக்கின்ற அதிகமா பட்டியல் சமுதாய மக்கள், முத்தரையர் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஏழை எளிய மக்கள். அவங்களோட இடங்களை ஜீவாதாரத்தை பறிக்க யார் சட்டம் கொண்டு வர்றது? எவ்வளவு மோசமான சக்தி இந்த திமுக காங்கிரஸ் கும்பல். They want to rob Hindus of their whatever property they possess. அதனால நீங்க கவலையே படாதீங்க. We will be there to help youங்கிற அஷூரன்ஸையும் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.